நோயாளி பிழைக்கிறதுக்கு மருந்து இல்லைன்ட்டார். அது ஏன் அப்படி சொன்னாரு அப்படின்னா, நிறைய இடங்கள்ல அப்படி தவறு நடந்துச்சு. ஆனா நம்முடைய சித்தர்கள் யோகியர்கள் சொன்ன மருந்தை வெல்லதுக்கு இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. எதையும் சாதிக்க முடியும் அந்த மருத்துவத்தால். அதுவரை மக்களுக்கு பொறுமை கிடையாது. அதுக்கு ஒருத்தன் உடனே கிராஸ் பண்ணான். ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆயிட்டான் ஐயா, அவனுக்கு உடனடி சிகிச்சை சித்த வைத்தியத்தில் பண்ண முடியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். பொறுத்திருந்தா அதையும் பண்ண முடியும், ஏன் முடியாது? எத்தனையோ மூலிகைகள் இருக்கு, ரத்தத்தை நிறுத்த முடியும். தசை அர்த்தலை பொருந்தி அப்படின்னு ஒரு மூலிகை இருக்கு தெரியுமா? தசையை அறுத்துட்டு அந்த மூலிகை சாரை விட்டாச்சுன்னா ரெண்டு தசையும் இணைஞ்சுக்கிடும். அர்த்தலை பொருந்தி. முற்றலை கரணி அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கு ராமாயணத்துல. சம்பாவான் சொன்னது முற்றலை கரணின்னு. அது எப்படின்னா நாற்பது நாள் சாப்பிட்டோம்னா காயகல்பமாகி இளமையா மாறி போயிடுவோம். பொண்டாட்டி பொண்டாட்டியும் மகனும் ஒரு இடத்துல இருந்து புருஷனை வேண்டாம்னு சொல்லிட்டாலும் அப்படி இளமையா இன்னொரு கல்யாணத்தை முடிச்சு நல்லா வாழ்ந்துக்கலாம். அதுக்கு முற்றலை கரளி. நீ ஏன் பறக்க பறக்க முடியும்? ஏலே எங்க கிடைக்கும்? நான் தாரேன்டா உங்களுக்கு, நான் தாரேன் உங்களுக்கு. அந்த மருந்து வேணுமா? நம்ம என் பிள்ளை வைத்தியம் இருக்கான், அவனுக்கு தெரியாத மருந்தா? கால் வந்துட்டாடா ஆம்பளை, அவன்கிட்டே இருக்கு. வர்றான் கால். வெளிநாட்டுக்கு போவதுக்கு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை கால அவகாசம் இருக்கு. அதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யலாம். அங்க ஒருத்தன் உனக்கு உதவியாக இருப்பான். சுமார் மூன்று ஆண்டு காலங்கள் அங்க நீ தொழில் நடத்துவ. அந்த அரசாங்கம் உனக்கு எல்லா உதவியும் செய்யும். அதுல நீ பல கோடிகளை சம்பாத்தியம் செய்து வருவாய். அரசு விருதும் பெறுவாய்.
பசங்க பசங்க ரெண்டு பேர் அவங்க படிப்பு
ஒருத்தன் டாக்டரா படிக்க வேண்டிய முயற்சி நடக்கும்.
முடியும் சார்.
வெற்றியாக்கி தரேன், சந்தோஷமா இருக்கு வாழ்க்கை. அதே மதுரை மாநகர் தகப்பனும் மகனும் ஜோதியாய் நீ இருந்தால். மருதையா உங்களுக்கு இன்னொரு தரம் காலம் வந்துருக்காங்க, என்னன்னு கேட்போம். உன்னுடைய கட்டுமனை ஆகிய வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன். முன்னோர்கள் வணங்கி வந்த ஒரு தெய்வம் அந்த வீட்டுக்குள்ள இருக்கு. அதனுடைய சப்தம் என் காதுல விழுந்துச்சு. ஆறு மாதங்களுக்கு பிறகு அரசு இவனுக்கு உத்தியோகம் கொடுக்கும்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த பாக்கியம் உனக்கு கிடைச்சாச்சு. கால் வந்துட்டு வா.
கருப்பசாமிக்கு. அதே போல ஒரு இடத்துல இருந்து ஒரு பண உதவி உனக்கு கிடைக்கும். அதை வச்சு உன்னுடைய தொழில் வாழ்க்கை எல்லாத்தையும் வளர்ச்சி பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன் மகனே. வீட்டில் இருக்கிற அந்த பிள்ளையினுடைய ஆத்மாவை புனிதமாக்கி என்னாலும் உயர்ந்திருப்பாய். வாழ்க்கை சந்தோஷமா இருங்க, சந்தோஷமா. மதுரை குடும்பத்தோட யாரும் வந்திருக்கீங்களா? யார் இது? நீங்க யாரு? அப்படி ஏத்துக்கிட முடியுமா? என் பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும்னு கேட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தரம்
ஐயா அமைஞ்சிருது ஐயா, அமையல சாமி.
அமைஞ்சு வந்துச்சு, எனக்கு பொருத்தமா இல்லை. நல்ல மாப்பிள்ளையை கொண்டு வந்து கண்ணுல காட்டினேன், கருத்துல கொண்டு வந்து காட்டினேன், ஆனா பொருத்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையும் அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையும் மாறுச்சு. இப்ப நம்ம கெட்டு போகலையே. இப்ப அடுத்த ஜாதகம் வந்துகிட்டு இருக்கு, அதை பிடிச்சு அடிச்சு தாரேன்.
எப்போ வரும்?
பதினெட்டு நாள்ல வருது. பௌர்ணமிக்கு வரும்பொழுது நல்ல ஜாதகத்தை கொண்டு வந்து என்கிட்டே காட்டு, வெற்றியா முடியும். ஆ கால் வந்துட்டு வரலாம். திருமறையின் அருகினில் இன்னும் ஒரு தடவை காலில் வந்துட்டு வாப்பா. வந்திருப்பது என்ன முடிவு? ஏன்பா நீதிமன்றத்துக்கு போகுது?
கடன் பிரச்சனை
அதுக்கு நீதிமன்றத்துக்கு உனக்கும் தொடர்பு இருக்கா?
ஒரு வாக்கு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
காலில் வந்துட்டு வா. மணி எத்தனடா? அஞ்சு காலா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். முருகா, திருப்பரங்குன்றத்தில் சிரிக்கின்ற ஈசனே, உன்னுடைய கடன்களை தீர்த்து சட்டப்படி எந்த ஒரு குறையும் இல்லாம பார்த்திருந்தா போதுமா? என்னப்பா வேற என்னடா வேணும்?
போதும். அது வீட்டில் எல்லாரும் கை கால் சுகத்தோட ஆரோக்கியமாக இருக்கும்.
கண்ணை முடிக்காடா, வரேன் பார்ப்போம். சம்பத்து இந்தா நல்லா இருக்கு, செல்வாக்கா இருப்ப, கடன் தீர்ந்தாச்சு, நல்லா இருக்கு. கருப்பசாமி ஆமா, அப்படியா? ஆ ஆ ஆ சரி. மேட்டுப்பாளையம்
மதுரை போய் உட்காருங்க.
மதுரையெல்லாம் போய் உட்காருங்க. புரியவே மாட்டுக்கு யாருக்குமே சரியா. நான் இதுக்கு தூய தமிழ் வேற பேசுதேன்.
மாஸ்கை தூரம் எடுங்க சார்.
பக்கத்துல
அவ்வளோதானே, அவ்வளோதானே. ஆ ஆ உங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு வளைவில் ஒரு அம்மன் கோயில் இருக்க
ஆமாம் சார், இருக்கு.
இருக்கா? மூணே முக்கால் ஆண்டுகளாக நீங்கள் பார்க்குற தொழிலில் வேதனையும் மன துன்பமும் ஏமாற்றமும் நடந்துக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? காலில் வந்துட்டு வாங்க. இப்போ இந்த கடன்களை தீர்த்து இழந்த பணங்களை மீட்டி தந்தா போதுமா?
போதும் சாமி. தம் தம்பிகளுக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது.
உங்கள் தம்பிகளை பற்றி கேட்கறதுக்கு அவங்க தான் வரணும். உங்கள் தொழில் உங்கள் வாழ்க்கையை பற்றி கேட்கறது மட்டும்தான் முதல்ல முக்கியம். உங்கள் தொழிலை நல்லாக்கி தாரேன், கடன்களை தீர்த்து தாரேன். உன் தம்பியை அடுத்தவா
வர வேண்டிய வர வேண்டிய பணம் யாருமே தரமாட்டேங்கிறாங்க.
நான் முதல்ல என்ன சொன்னேன்? இழந்து போன பணத்தை மீட்டி தாரம்னு சொன்னேன்.
சரிங்க.
கடன்கள்ல இருந்து உங்களை நீக்கி தாரம்னு இருக்கேன். தொழிலை வளமாக்கி தாரம்னு சொல்லிட்டேன்.
சரிங்க.
மூணு ஊர் ஒன்று போல காலில் வந்துட்டு வாங்க. நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது இடையில இன்னொரு கேள்வியை கொண்டு வந்து வைக்கக்கூடாது, தெளிவாக இருக்கணும். இந்தா பணத்தை கொண்டு வந்து சேர்க்குறேன், கடனை தீர்க்கிறேன்.
தம்பி
பாப்பா
பையன் நல்லா படிக்கிறான்.
ஐஸ்வர்யமாக படித்து வருவான், பேராசிரியராக இருப்பான், பெருமையோடு இருப்பாயப்பா. உன் தம்பி ஒருத்தனுக்கு தை மாதத்துக்குள்ள கல்யாணம் நடக்கும்பா, தைரியமா இருக்கும். கருப்பசாமி ஆமா அப்படியா? அது எங்க? கோவா, கோவாவிலிருந்து வந்திருக்காங்க. கோவா
பக்கத்துல.
பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு?
சென்னையில் ஒன்று இருக்கு.
பெங்களூர்.
பெங்களூர்ல இருக்க பிள்ளைய பத்தி எனக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள கஷ்டமா இருக்க.
உங்களுடைய கட்டுமனை ஆகிய இடத்துக்கு போனேன். தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் ஆரோக்கியம் சம்பந்தமான மனக்குறைகளும் இப்போ உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. வாஸ்தவமா? ஆனா தொழில் சம்பந்தமான விஷயத்தில் நஷ்டங்கள் ஏற்பட்டு நிறைய பணங்கள் விரயமாயிடுது. நண்பனை போல் பழகி இரண்டு பேர்கள்ட்ட நம்ம பணம் சிக்கி கொஞ்சம் மன வருத்தங்களும் நடந்திருக்கு. உண்மையா?
ஆமாம்.
ஆனா அதை சட்டப்படி போய் மீட்ட முடியுமான்னு எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் கூட அதுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கவே இல்லை. அதனால எப்படியாவது கருப்பசாமி அதை வாங்கியும் தரணும், ஆயுள் பலமா ஆக்கி தரணும். இன்னொரு வீடு டாக்குமெண்ட்டை போய் பார்த்தேன், அதுல கொஞ்சம் வில்லங்கமான பிரச்சனையும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு. அது நீதிமன்றத்துக்கு போகணுங்கிற நிலைமையில வாடிக்கிட்டு இருக்கு. அதை மீட்டி உங்களுக்கு செம்மப்படுத்தி தந்தா போதுமா? காலில் விட்டுவாங்க. வரலாம் செல்ல மக்களே. ஹாய் தா வழக்குல இருந்து மீட்டி தாரேன். இழந்து போன பணத்தையும் கைவர கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
உடனே
ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லி யாரும் சொன்னாங்களே?
எனக்கு தான்
என்னத்துக்கு சொன்னாங்க?
இது கல்லூர் சொன்னாங்க. கல்லடம்.
பக்கத்துல வாங்க, கண்ணை முடிக்கா பார்ப்போம். பன்னிரெண்டு எம்எம்முக்கு மேல இருக்க கல் செக் பண்ணி பார்த்தியா? இருக்குல்ல? இந்தா மெல்ல மெல்ல கரைச்சிருவோம்.
அதுதான் உங்க
தைரியமாறு என்னைய பார்த்து போங்க. ஒரு வழி வைத்தியர், நம்ம வைத்தியரை கூப்பிடுங்க. இப்போ பாரு, உடனே அவன்கிட்ட இருந்து ஒரு மருந்தை வாங்கி உங்களுக்கு சரியாக்கி தந்துடுறேன். வாடாங்க. இவங்களுக்கு கல் வந்து பன்னிரெண்டு எம்எம்முக்கு மேலே இருக்கு.
சரிங்க சார்.
அதுக்கு கரைக்கிறதுக்கு என்ன மருந்து வச்சிருக்க?
கசாயம் சார், நீர நீரதராதி கசாயம்.
அவனை பார்த்து எல்லாம் கரைச்சிட்டு பண்ணி பார்த்துட்டு போங்க. உங்கள் அட்ரஸ்லாம் கொடுக்க ரெடி பண்ணுவான்.
சரி. பழம்.
இந்தா மகளே, செம்மையாயிரு, புண்ணியமாக இருப்பாயப்பா. வாழ்க வாழ்க செல்வங்களே, வாழ்க. கருப்பசாமி போய் பார்த்து எல்லாம் சொல்லுப்பா. ஆமா, அப்படியா? ஆ ஆ ஆய்க்குடி எல்லை ஆத்தங்கர ஓரத்துல அரவா இருக்காரா? இருக்காரா? கால் ஒன்று வரலாம். நீங்களாம் ஆய்க்குடியா? ஆய்க்குடியா அகரக்கட்டா?
ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் ஆயிடுச்சு.
அந்த ஆயக்குடி. ஆய்க்குடி நம்ம நாட்டில் மூணு இருக்கு தெரியுமில்ல? செங்கோட்டை பக்கம் ஒரு ஆய்க்குடி, பழனி பக்கம் ஒரு ஆய்க்குடி, ராமநாதபுரம் பக்கம் ஒரு ஆய்க்குடி. என்னப்பா நீங்க ராமநாதபுரம் ஆய்க்குடி, இவங்க கிழங்காடு செங்கோட்டை பக்கம் ஆய்க்குடி. நீ எந்த ஆய்க்குடி?
குளங்காடு.
மைனி தான், எங்கள் அண்ணனும் மைனி தான்.
அப்படியாக்கா, புண்ணியமா இருக்குக்கா. உடல்நிலையை பத்தி என்னப்பா ஆராய்ச்சி?
உடல்ல ரொம்ப முடியல, கைகள் உளைச்சல் எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம இடம் விஷயமா கொஞ்சம்
நான் உங்க வீட்டுக்கு உள்ளே இறங்கி போனேன். இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமா வருது உங்க வீட்டுக்குள்ள. புரியுதா? மூன்று ஆண்டு காலங்களாக முதுகெலும்பிலிருந்து இடுப்பு, காலு, நரம்பியல், சுரநீர் இறக்கத்தின் வீக்கம் இவைகளெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கு. இருக்கா இல்லையா? இதுக்கு செய்வனைகள் இருக்குமான்னு ஒரு சிந்தனையும் ஒரு மனக்குழப்பமும் உங்க உள்ளத்துல உண்டு. அப்படி எதுவுமே நடக்கவில்லை. அது வீணான குழப்பம். அந்த சிவல் தேவை. அதே மாதிரி இடம் சம்பந்தமான ஒரு மன வருத்தத்துல சில பகைமை இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி ஒரு கற்பனை, அப்படி ஒரு தப்பு நடக்கவில்லை என்பது உண்மை. இப்போ அந்த இட விஷயத்தையும் உங்களுக்கு மீட்டி தாரேன், இந்த உடல்நிலைகளையும் நல்லாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் இல்லை. இந்த முந்தானத்து லாயரவே பார்த்தோம், முதல்ல ஹைகோர்ட் லாயரை ரெடி பண்ணி தரோம்னு இருக்காப்புல. நீங்களும் ஒத்துழைச்சி ரெடி பண்ணி.
நான் பண்ணித்தாரேன். காலில் வந்துட்டு வாப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு வரலாம். ஆனாலும் உன்னுடைய வார்த்தையால தான், உன் பேச்சால தான் அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி இடம் சம்பந்தமான பா ஆட்கள் பூரா பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம்,
சரியானா? நீ எதையும் சின்சியரா எனக்கு மட்டும்தான் எல்லா விவரமும் தெரியும் அப்படிங்கிறத மாதிரி அவன் பேசத்தான் இவனை ரெண்டு ஒன்று பாத்துருவோம்னு போட்டி போட்டுட்டாங்க.
குடும்பத்தில் அப்படி தான் இருக்கு.
உண்மையா இல்லையா நான் சொல்றது?
உண்மை உண்மை.
வாயை கொஞ்சம் அடக்கு, ஜெயிச்சு தரேன் வெற்றியா. என் கூட வா, ஜெயிக்கிறேன், நல்லா இருக்கு.
தூக்கம் வராது, தலைவலி இருந்துட்டே இருக்கும்.
பக்கத்துல வாம்மா,
ஒன்பது மணி ஆயும் தலைவலி வரும்.
வாயை அடக்கு, கண்களை மூடு, என்னை நினைத்துக்கொள். என்ன நினைச்சுக்கா, கண்ணை மூடிக்கா, தியானம் பண்ணிக்கா. நெல் இந்தா இந்த கனியை அறுத்து சாறு புளிச்சு குடிச்சு தேய்ச்சி குடிச்சிட்டு வீட்டில் போய் இன்னிலிருந்து தூக்கம் ஒழுங்கா வரும், நல்ல சாப்பிடுவே, சந்தோஷமா இருப்பேன். ஓடிப்போ. ராமநாதபுரம் ஆய்க்குடி. நீங்க யாரு?
இது தங்கச்சி.
இது உங்கள் தங்கை. வந்து உட்காரு மகளே. குழந்தை எங்கடா?
கடைக்கு கூட்டிட்டு போயிருக்கான் சாமி. பாப்பா மதியம் சாப்பிடாம இருந்துச்சு, கடைக்கு ஆ
அப்படியா? ஏன் அவ்வளோ நேரம் பட்டினியா வச்சிருந்தீங்க?
தூங்கிட்டேன்.
சரி, உனக்கு என்னப்பா வேணும்?
என்னோட குழந்தை பேச மாட்டேங்குது சாமி, ரெண்டரை வயசு ஆயிடுச்சு.
அதான் குழந்தை எங்க பேச வேண்டிய குழந்தைய அங்கே வச்சுட்டு இங்கே வந்து பேசுத. அதான் கேட்டேன் குழந்தை எங்கன்னு.
கடைக்கு போயிருச்சு.
எந்த ஊர் கடைக்கு?
இங்க பக்கத்துல தான் சாமி, பிஸ்கட் கடைக்கு.
புளியரைக்கா? புளியரை இங்கே தானா?
ஆமா, இங்கதான்.
நேரத்தை பார்த்தியா எப்படி விளையாடுதுன்னு? பேச வைக்கணும்னு சொல்லி ராமநாதபுரத்துலேருந்து இங்கே வந்துட்டேன். ஆனால் நான் கூப்பிட்ட இடத்துல குழந்தை எங்கன்னு கேட்டேன், காணலை. இல்லைங்க. விதி எப்படி விளையாடுது? கால் வந்துட்டு வாங்க.
உன் பிள்ளைய பேச வச்சிருந்த பௌர்ணமிக்கு கூட்டு வா. வேற என்ன வேணும்?
சாமி
ரெண்டு பெண் குழந்தை இருக்குது சாமி, ஆண் குழந்தை வேணும்.
அப்படியா?
ஆமாம்.
பௌர்ணமிக்கு வந்து வரத்தை வாங்கிக்காங்க.
சாமி அரசு
நிலமால போட்டுக்கோ, முக்கனிகள் வாங்கிட்டு வா, சரக்கு வாங்கிட்டு வந்துரு. ஆம்பளை பிள்ளை கொடுக்குறேன், கருப்புசாமின்னு பேர் வச்சுக்கா. சரியா? என்னடா?
சரிங்க சார்.
ஆ, பன்னிரெண்டாவது மாதத்துக்குள்ள உனக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும். சந்தோஷமாரு, ஜெயிச்சுக்கா.
சாமி ஒரு ஒரு எங்கள் வீட்டில் ஒரு அம்மன் சாமி இருக்குது, அதை வணங்குறது
தொடர்ந்து வணங்கு, ஒரு குறையும் இல்லை. யார் சொல்லியும் கேட்டு வணங்காம இருந்துடாத. வா பக்கத்துல
அதை எடுத்து சரி பண்ணலாமா சாமி? சும்மா கருவறையில் இருக்குது, அம்மா போட்டுருக்கிறது.
முன்னதள்ளி வாங்கம்மா,
அதை எடுத்து கொழுந்து பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
பண்ணலாம். வாமா பக்கத்துல மனத்தை கோணலா வச்சிருக்கிய, காலில் விழுந்துட்டோம்.
முன்னதள்ளி வாங்க. நிலமலை கடையில் ஆர்டர் போயிட்டாங்க.
ஆமா, சாமி என்ன செய்யணும்?
வணங்கணும் சாமி. அது சுத்தம் இல்லாமல் அந்த இடத்துல இருக்கணும், சுத்தப்படுத்தி வணங்கணும்னு நினைக்கிறோம்.
அதுக்கு நான் ஒரு வழி சொல்றேன். பௌர்ணமிக்கு வரும்பொழுது உனக்கு நான் விளக்கம் கொடுக்குறேன். நான் சொல்றத மாதிரி செய், நீ சும்மையா இருப்ப. வா பக்கத்துல. என்ன மகன் எங்க இருக்கான்?
ஆ வீட்டில் இருக்கு சாமி.
என்ன அவனை பத்தி என்ன பிரச்சனை?
காசு கொடுப்பாங்கன்னு வர முடியல.
காசு
கொடுத்துருக்க ஒரு இடத்துல வரல.
யார்கிட்டலாம் கொடுத்தான்னு தெரியுமா உனக்கு? கண்ணை முடிக்கா வருமானு கேட்குறேன். சலோர் இந்தா வந்து சேரும்.
இடம் இடம் தாங்க தரல சாமி.
மூணு பேர் தருவாங்க, மாற்றி தரேன். இடத்த பற்றி பௌர்ணமிக்கு வரும்போது கேட்டுக்கலாம். தெரிஞ்சுக்கணும். இது யாரு?
மனைவி.
காலில் வந்துட்டுவா. இன்னொருத்தர் காலில் வந்து காப்பா. கொஞ்சம் கிளி போல வந்து குழந்தை வரலாம். பட்டீச்சுரம். பட்டீச்சுரம்னு ஒரு ஊர் இருக்கா அவங்க ஊர் பக்கம்? போயிருக்கீங்களா அங்க? யார் துர்காதேவி இருக்காளா? கும்பிட்டீங்களா? கல்யாணம் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது?
அஞ்சு வருஷம் என்னோட.
எத்தனை பிள்ளை வச்சிருக்கீங்க? இப்போ என்கிட்ட கேட்கறது அதான் கேட்க வந்திருக்கீங்க. காலில் வந்து உட்கார்.
முன்னால தள்ளி.
குழந்தை இல்லாம போனது உடலினுடைய சூழ்நிலையால இருக்கா, அல்லது கிரகத்தால இருக்கா, அல்லது வேற எதுவும் தோஷம் இருக்குமான்னு ஒரு ஆராய்ச்சியில பல இடங்களை சுத்தி பிறக்கி வந்து நிக்கிறீங்க. திருக்கடையூர் அபிராமியை போய் கும்பிட்டீங்களா? அங்க எதுவும் வரம் கொடுத்துச்சா அந்த அம்மா? ஏமனா இப்ப என்கிட்ட சொன்னா, உங்களுக்கு ஒரு பொம்பளை புள்ள பிறக்கும், அபிராமின்னு பேர் வையி. புரியுதா? கால் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு என்ன பார்க்க வரணும்.
சரி.
மென்சஸ் பீரியட் இருந்தா வரக்கூடாது. ஏழு நாட்கள் கழிந்தால்தான் என்ன பார்க்கணும். பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது நிலமாலையும் முக்கனிகளும் கொடுத்து சரக்கும் கொண்டு வந்து கருப்பசாமிக்கு வச்சிருங்க. அந்த குழந்தை வரத்தை பேணி பெருமையோடு இருக்க வைக்க. உன் கர்ப்பப்பையில எந்த குறைகளும் இருக்காது. உன்னுடைய உயிரணுக்களில் எந்த ஒரு குறைகளும் இல்லை. அதனால எந்த ஆராய்ச்சிக்கும் போக வேண்டாம். கருப்பசாமி புள்ள கொடுத்தாச்சு, பிறந்தாச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு. நல்லா இரு மகனே, ஆனந்தமா இரு.
ஆஃபீஸ் ஆரம்பிச்சிருக்கோம் சாமி, சாஃப்ட்வேர் கம்பெனி. ஆறு மாதம் ஆகுது எங்களுக்கு.
இந்தா இந்த பணத்தை வச்சுக்கா. பௌர்ணமிக்கு ஒரு பொழுது அப்படி ஒரு போட்டோ எடுத்து கொண்டு வா, வெற்றியாகிட்டா. நல்லா இருங்க செல்லக்குட்டி. உத்தரவு முடிஞ்ச பிறகு பார்க்க முடியாது. ராமநாதபுரம் ஆய்க்குடி தானே, பிறகு பார்க்கலாம். வா, பிள்ளைக்கு விபூதி நல்லா இருக்கும்.
இந்த பொண்ணு தான் பேசணும்.
பேசுவாள், பேசுவோம்.
சரி.
அதே கும்பகோணம் எல்லை கால் சொல்லலாம். யார் அவரு? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். பிள்ளைகளை பற்றிய மன உறுத்தல் உள்ளத்துக்குள்ள உருந்திக்கிட்டு இருக்கு. உண்மையா? ஏன் இந்த குழப்பம்? நான் எந்த பாவமும் செய்யலையே, எனக்கு ஏன் இந்த பிள்ளைகளுக்கு இந்த வருத்தங்கள் நடக்குது? ஓயாம என்ன நொந்துக்கிடுறியா நீ? அதனால இந்த கருப்பசாமின்னு ஒரு தெய்வம் யூடியூப்ல பிரகாசமா வந்துகிட்டு இருக்கு. பார்த்து ஒரு முடிவு கிடைச்சிட்டு வருவோமே, அது ஒரு தெளிவு இருக்கான்னு பார்ப்போம்னு நினைச்சு என்னை பார்க்க வந்திருக்கியா? உண்மையா? கால் வந்துவா. சரணாகதியா வருபவர்களும் உண்டு, சாதாரணமா வந்தவர்களும் உண்டு, இதுல என்ன இருக்குன்னு பார்ப்பேன்னு நினைத்து வந்தவர்களும் உண்டு. நம்ம கஷ்டப்படுறோம் போவோம், நம்ம ஐயா தீர்த்து வைக்கட்டுமே அப்படின்னு சரணாகதியா வந்தவர்களும் உண்டு. அதுல நீ நாலாவது விதமான நல்ல பக்தனா தான் வந்திருக்க. வேற என்னப்பா வேணும்?
எனக்கு விவசாய நிலம்
அந்த நிலம் சம்பந்தமான விஷயம் உனக்கு முடிஞ்சாச்சு, குழப்பமில்லை, வெற்றியாகி தாரேன், கடன் படாம காப்பாத்துறேன்.
வீட்டில் போனால் கொஞ்சம் முன்னேற்றம் வீட்டில்.
அது செய்வன எவனும் இருக்க மாட்டோம் சந்தேகம்.
ஒரு பாம்பு வந்து பேசுது அப்படின்னா பக்கத்துல நாகதெய்வம் இருக்குன்னு அர்த்தம். புரியுதா? அந்த இடத்துக்குள்ள நான் போகும் பொழுது அது குறுக்க வந்த காரணத்தால சத்தியத்தை மீறக்கூடாது. பௌர்ணமிக்கு வந்து அந்த விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுவா. நல்லா கருப்பசாமி வன்னிக்கோனேந்தல், வன்னிக்கோனேந்தல். தம்புராட்டி அம்மான்னு ஒரு அம்மா வராள, எங்க பாருக்கா?
நம்ம வீட்டுக்கு முன்னாடி
காரணம். உன்னுடைய உடலின் உள்ளுறுப்புகளை பார்த்தேன். மூச்சு எடுப்பதிலும் நுரையீரல் சம்பந்தமான குறையும் உனக்கு இருக்கு. இது ஏன் ஏற்பட்டது? மந்திரத்தால் தந்திரத்தால் இல்லை. ஆனா உன்னுடைய தொழிலுக்கு மட்டும் சில முடக்கமும் தொழில் குழப்பமும் நடக்கு. அதுல உன்னுடைய இயலாமையின் காரணத்தினால் பல கஷ்டங்களை படுகிற பொழுது உடல் தேய்மானமாகி தான் இந்த சூழ்நிலை நடந்தது. இந்த உடல்நிலைகளை வளமாக்கி தாரேன். உன் தொழிலை முடக்கமில்லாம காப்பாத்தி கேரள தேசம் சென்று இரும்பு சம்பந்தமான வியாபாரத்தில் பெருக்கம் எடுத்திருந்தா போதுமா? கால் வந்துட்டுவா, கால் வந்துட்டு வாப்பா. நீங்க உட்காரலாமே. உங்களை வந்து சாமி அடுத்து கூப்பிடுமா இல்லைங்கிறது எனக்கு தெரியாது. உட்காருங்க.
நீ உட்காருங்கக்கா.
இந்தாப்பா, இந்தா ஜனவசியமாகும் தொழில் வசமாகும். செல்வத்தோடு என்னை வந்து பார். வெற்றி உண்டு மகனே.
சீக்கிரம் நோய்.
தீர்த்து தாரேன். மூன்று முறை என்னை பார்க்கலாம். பெங்களூர் எல்லாம்.